ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு இன்ச்சு அளவுள்ள ஒரு கட்டிங் வீடியோ பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதை நான் எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ மொதல் நம்ம வந்து கையை எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ரைட் சைடும் ராங் சைடும் மொதல் நம்ம போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கை வந்து மாறாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த குழி குழிவாக நம்ம வெட்டியிருக்க பகுதி வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக பார்த்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். அது மாதிரி தான் தெ தைச்சோம்னா தான் கை வந்து ஒரே சைடு போயிடாமல் நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடு வர மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கையை வந்து ஒரு லைட்டாக ஒரு மடி மடித்து விட்டு அடிச்சிட்ருக்கேன். அதே மாதிரியே நம்ம கட் பண்ணி எடுத்துடாமல் ரெண்டாவது அந்த கை மாறாத அளவுக்கு இன்னொரு கையும் சேரவே வச்சு நீங்கள் அடிச்சுட்டு வந்துடுங்க. இப்படி அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கை வந்து ஒரே சைடு போயிடாமல் ரெண்டு சைடு வரும். இல்லாட்டி அந்த குழிவு பகுதி வந்து ரெண்டு பக்கமும் ஒரே ஒரு கை சைடேவும் நம்மளுக்கு வந்துடும். அதனால தான் இப்போ பாருங்கள் நம்ம அடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம அளவுக்கு அந்த ஒன்றே கால் இன்ச்சு விட்டுருந்தோம்ல, அந்த அளவு நமக்கு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதில் வந்து பெரிய தையலாக வச்சு தைச்சிக்கிட்டு வாங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ஓவர்லாக் போட்டுட்டு நம்ம பிரித்து விட்டுருவோம். பெரிய தையலாக போடும்போது நம்மளுக்கு பிரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நம்ம அடித்ததுக்கப்புறம் இன்னொரு கையை வச்சு நம்ம அடிச்சிடலாம். ப்ளவுஸ் நம்ம தைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இப்படி மிஷினை விட்டு துணியை எடுக்காமல் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு பீஸாக வச்சு அடிச்சுட்டே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேகமாகவும் நம்ம ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிடலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பட்டி இதெல்லாம் நம்ம வச்சு தைக்கிறப்ப ஒரே சைடு போயிடாமல் இருக்கணும்னா இப்படி மாற்றி மாற்றி வச்சு தைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், ராங் சைடும் ராங் சைடும் உள் சைடு இருக்குது. இப்போ நம்ம பாருங்கள் கைக்குழிவும் ஒரே சைடு வர மாதிரி நம்ம தைச்சாச்சு. இப்படி தான் தைக்கணும், இல்லைன்னா ஒரே சைடு நம்மளுக்கு கை போயிடும். இப்போ கை தைச்சி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு தைக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து மார்க் பண்ணி தான் வச்சுருந்தோம். அதவே லைட்டாக கொஞ்சம் அழுத்தி மார்க் பண்ணிங்கன்னா உள் சைடும், அதாவது இன்னொரு சைடும் நம்மளுக்கு அந்த மார்க் விழுந்துடும். அதுலேயும் நம்ம கொஞ்சம் அழுத்தி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டாட் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ராங் சைடு, மேலே இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து நல்ல பக்கம். இப்போ வந்து நம்ம இதை டாட் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக வந்து நம்ம அந்த சிசர் கட் போட்டிருக்கோம் இல்லைங்க, அது அளவுக்கு வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வரணும். நான் உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். அப்படியே நம்ம அந்த மிஷினில் விட்டு துணி எடுக்காமல் திருப்பி வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுவாங்க. அப்போ மேலே வந்து நம்ம டபுள் தையல் போடலைன்னாலும் கூட மேலே லாக் ஆயிரும். அப்போ வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வந்து வராது. அதே மாதிரியே நம்ம மூணு சைடு நம்ம டாட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்க அளவுக்கு நம்ம பிடிச்சிடலாம்.
நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்க எல்லா சைஸ் அளவும் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோவும் ஸ்டிச்சிங் வீடியோவும் கேட்டிருக்கீங்க. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து எல்லா சைஸ்லேயுமே வீடியோ கொடுக்குறேங்க. இப்போ பாருங்கள், இது லாக் ஆகி பார்த்திங்க. இந்த மாதிரி நம்ம தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அங்கனக்குள்ளே டபுள் தையல் வந்து நம்ம டபுள் தையல் ஸ்ட்ராங்காக போடலைனாலும் கூட நம்மளுக்கு பிரிஞ்சு வராது. இப்போ பாருங்கள், மூணாவது டாட் நம்ம பிடிக்கணும். ரெண்டு டாட்டை பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதுவே மூணாவது டாட்டு கரெக்டாக வந்து அந்த கோடு விழுகும். நம்ம அதவே அப்படியே பிடிச்சி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப அழகாக அமையும். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணிவிட்டு கப் ஷேப் எடுத்து விடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக கப் ஷேப் வந்து சூப்பராக பிடிச்சாச்சு. கொஞ்சம் வயசு பொண்ணுங்கன்னா நம்ம கொஞ்சம் இவ்வளோ தனிவாக நம்ம போட தேவையில்ல, கொஞ்சம் மேலே தூக்கியே கட் பண்ணிக்கலாம். நான் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நம்ம யாருக்கு எப்படி கட்டிங் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ ஒரு சைடு தைச்சி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம இன்னொரு சைடும் டாட் பிடிச்சி வச்சாச்சு. பாருங்கள், ரெண்டு ஒன்று போல் இருக்குது. நம்ம ஃப்ரண்ட்டு தைச்சி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம பேக் தைக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து ஒன்றரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். அந்த ஒன்றரை இன்ச்சை வந்து கீழே இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் அளவுக்கு மடித்து இப்படி லைட்டாக ஒரு தையல் போட்டுகிட்டே வந்து வாங்க. இந்த மாதிரி தையல் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கரெக்டாக அந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம் ஒன்றரை இன்ச்சுக்கு, அதே அளவுக்கு அப்படியே துணியை மடித்து நம்ம இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ டாட் பிடிக்கும்போது நிறைய பேத்துக்கு வந்து ஷோல்டரை கணக்கு பண்ணி நீங்கள் டாட் பிடிப்பீங்க. நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து கழுத்து கூடுதலாகவும் குறைச்சும் போடுவாங்க, அகலமாகவும் போடுவாங்க, குறுகலாகவும் போடுவாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம ஷோல்டரை வந்து கணக்கு பிடிக்காமல் நம்ம கீழே வந்து அளவை வந்து நம்ம கணக்கு பண்ணி தாங்க நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இப்போ நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் நான் நீங்களும் பிடிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம ஏற்கனவே துணி விட்டுருந்தோம், அதோடு சேர்த்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ துணியை வந்து இப்படி டபுளாக மடித்து இப்படி லைட்டாக ஒரு தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா உள்ளே வந்து நம்மளுக்கு அந்த மார்க் கரெக்டாக விழுந்துடும். இப்போ நம்ம அதவே பிடிச்சி கீழேருந்து ஒரு அரை இன்ச் பிடிச்சிட்டு நம்ம ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி உயர வச்சுக்கலாம். மூன்றரை மூன்றைலேருந்து நாலு கூட வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸில் வந்து என்ன அளவு இருக்கோ அதையே கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரியே நம்ம அந்த சைடும் டாட் பிடிச்சி விட்டுடலாம். அந்த சைடு டாட் பிடிக்கிறப்ப மொதலே நம்ம டாட் பிடிச்சதை அப்படியே தூக்கி வச்சு கரெக்டாக அதையே அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதையும் நம்ம தையல் போட்டு முடிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தையல் போட்டு முடிச்சுட்டு பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டுமே ஒன்று போல் இருக்கும். நான் இப்போ பிடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தைக்கிறப்ப நம்மளுக்கு டாட் ரெண்டுமே வந்து ஓர்ஸ்லாம் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பட்டி தைக்க போகிறோம். அதுக்கு வந்து நாலு பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பீஸ் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சோம். இப்போ வந்து இந்த இந்த கலர் வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசம் வரும். இப்போ இந்த ரெண்டு கலரும் நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கிறது பாருங்கள். டா நான் வந்து ஒரு நாச் பண்ணி விட்டுருக்கேன். அது வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வைக்கணும். அப்போ தான் வந்து பட்டி வந்து இந்த சைடும் அந்த சைடும் வர மாதிரி வரும். இல்லை நீங்கள் ரெண்டு பக்கமுமே அந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரே சைடு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் அந்த மார்க் பண்ணியிருக்கதை கரெக்டாக அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கலர் வேறு கலரில் துணி எடுத்தது வந்து நம்ம மேலே வைக்கணும். அப்போ தான் அது வந்து சென்டராக போகும். நம்மளுக்கு கீழேயும் மேலேயும் பட்டியை பார்த்திங்கன்னா ஒரே கலராக இருக்கும். அந்த உள்ளே போகிற துணி மட்டும் நம்மளுக்கு வேறு கலரு வச்சுக்கலாம். இப்போ கீழே வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுகிட்டே வாங்க. அந்த துணியை வந்து கரெக்டாக ஒன்று போல் எடுத்து வச்சுட்டே வாங்க. இப்போ தைச்சி முடிச்சுட்டு கையோடு அந்த துணியும் வச்சு அடிச்சிருங்க. இன்னொரு பட்டியும் அடித்து முடிச்சுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பட்டி வந்து மாறிடாமல் இருக்கும். இப்போ அடித்து முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு துணியை, அதாவது ரெண்டு துணியை எடுத்துகிட்டு ஒரு துணி மட்டும் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கலாம், நம்ம படிஞ்சு கொடுக்குற மாதிரி. இப்போ கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்படியே லைட்டாக அப்படி தூக்குனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் சைடும் நம்மளுக்கு, அதாவது ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா வேறு கலர் வச்சது வந்து உள்ளே போயிருச்சு. இப்போ ப்ளவுஸோட கலரே வந்து கீழேயும் மேலேயும் வந்துருச்சு. அப்போ நம்ம பார்க்குறப்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு துணி தான் அப்படி கிடச்சிருக்கு, நம்மளுக்கு துணி பத்தலை அப்படின்னா ஒரு ஓரளவுக்கு ஒத்து போகிற அளவுக்கு கலர் போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம வந்து மிச்சம் இருக்க துணியை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே இன்னொரு பட்டியும் நம்ம சேர அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பட்டி அடித்து முடிச்சாச்சு. நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கிறது பாருங்கள், கரெக்டாக ஒன்று போல் இருக்குது. இப்போ தான் வந்து நம்மளுக்கு ரெண்டு பட்டிக்கும் ரெண்டு சைடும் மாறாமல் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து அதில் வந்து ரெண்டு பீஸை வந்து நம்ம தனியாக அந்த பக்கம் பிரிச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டை வந்து அடிக்கணும். நான் பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சு தான் ஃப்ரண்ட் அடிக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பட்டி வந்து நேராக வரும். இல்லைன்னா ஃப்ரண்ட் வந்து முன்னாடி ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஏறிடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம தைச்சி முடிச்சுட்டு கீழே ஒரு பட்டி இருக்குது, அதை நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேக் தட்டை வச்சு மேலே வச்சு அளந்து பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம முன்னாடியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி துணியை சுருட்டி, அதாவது மடக்கி பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம மொதல் தைச்ச தையல் வந்துடும். அதுக்கு மேலேயே நம்ம இந்த தையலை வச்சு நம்ம அந்த துணியை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வந்தோம்னா உள்ளே நம்ம திருப்பிட்டோம்னா நம்ம வந்து உள்ளே வந்து பட்டி வந்து பிசுறு இல்லாமல் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டியாக ஒரு நாச் பண்ணிக்கோங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வளைவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வளைஞ்சு கொடுக்கும், அதுக்கு தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பட்டி வந்து பிசுறு இல்லாமல் நம்ம தைச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கு மேலேயே நம்ம இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டு அங்கே லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம கப் ஷேப்புக்கு வந்து நம்ம பட்டி வச்சு இணைச்சாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் பட்டி வச்சு பிடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊக்கு பட்டி தான் அடிக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சை கீழே மடக்கி வச்சு தைச்சிக்கிட்டே வந்துட்டு ஒரு அரை கால் இன்ச்சு தைச்சிட்டே வாங்க. தைச்சிட்டே வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கீழே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு படிமான தையல் போட போகிறோம். இந்த மாதிரி ஒரு தையல் வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் இதில் விழுகாமல் மேலே நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்க துணி கிளாத்து மேலே விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மடித்து விடுங்க. ஏன்னா நம்ம அளவாகவே துணி வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தைச்சி நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுக்கிறப்ப ஒன்று போல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. எப்போ தைச்சாலுமே நம்ம கையோடு அந்த பிசுரை பூரா கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் தைக்கும் போதே அந்த மாதிரி தைச்சி பழகிக்கங்க. இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நம்ம அழகாக வந்து ஊக்கு பட்டி வந்து தைச்சி முடிச்சாச்சு. இப்போ அந்த ஹை பட்டி தான் நம்ம தைக்கணும். இப்போ வந்து பாருங்கள், அதுக்கும் நம்ம அரை இன்ச்சை வந்து இந்த மாதிரி கீழே அப்படி மடக்கிட்டு நம்ம ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி தையல் போட்டுட்டே வாங்க. நம்ம ஊக்கு பட்டிக்கு வந்து நம்ம அதாவது வந்து ரைட் சைடு வச்சு தைச்சோம். ஐ பட்டிக்கு வந்து நம்ம ராங் சைடு, அதாவது வந்து உள் பக்கம் வச்சு தைக்கிறோம். துணியை மேலே வச்சு இந்த மாதிரி தையல் போட்டு வந்துட்டு நம்ம ரைட் சைடில் அப்படியே திருப்பி அந்த துணியை வந்து லைட்டாக ஒரு மடி மடிச்சுட்டு அந்த நம்ம மொதல் போட்ட தையலை வந்து அப்படியே மறைக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம சென்டராக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டிங்கன்னா துணி வந்து நம்மளுக்கு நகர்ந்து போகாமல் இருக்கும். நீங்கள் வந்து அந்த வி மாதிரி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப புதுசாக பழகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு இதையும் வச்சு காட்டியிருக்கேன். எல்லா தையலுமே நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டரை வந்து இணைக்கணும். அதுவும் நம்ம பிசுறு இல்லாமல் இணைக்க போகிறோம். இப்போ வந்து ராங் சைடு பக்கம் நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அது வெளியில் தெரியுது, இது ராங் சைடு, கீழே இருக்கிறது வந்து ரைட் சைடு. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேல் சைடு வந்து நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி வச்சு, அதாவது உள்ளே வந்து ராங் சைடும் ராங் சைடும் வெளியில் ரைட் சைடும் ரைட் சைடும் தெரிகிற மாதிரி வச்சு நம்ம ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மொதையே விட்டுருந்தோம். அந்த கால் இன்ச்சு மொதல் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிச்சுட்டு அந்த அதே மாதிரி அந்த பக்கமும் நம்ம வச்சு ஒரு கால் இன்ச் அடிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி அடித்தோம்னா பிசுறு வந்து இப்போ வந்து நம்மளுக்கு நல்ல பக்கம் இருக்குது. இப்போ நம்ம திருப்பி அடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். நம்ம எப்போயும் அடிக்கிற மாதிரி நம்ம ஒரு அரை இன்ச் தையல் போட்டோம் அப்படின்னா பிசுறு வந்து உள்ளே போயிடும். இது வந்து சாதா கிளாத்னால நம்ம இப்படி தான் அடிக்க முடியும். ஆனால் பிசுறு வந்து வெளியில் தெரியாது. இப்போ அரை இன்ச்சுக்கு அடிச்சுட்டு அந்த பக்கமும் அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், பிசுறே வந்து சுத்தமாக நம்மளுக்கு தெரியல. இந்த மாதிரி நீங்கள் சாதா ப்ளவுஸ் தைக்கிறப்ப இந்த மாதிரி அடிங்க, பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம டபுள் தையல் போட்டுக்கலாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு. கையோடு இந்த பிசுறுலாம் கையோடு அப்படி கட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த கிராஸ் வந்து நம்ம முதையே வந்து வெட்டி வச்சுருந்தோம். இந்த மாதிரி லைட்டாக நான் வைக்கிற மாதிரி வச்சு நீங்கள் அடிச்சிருங்க. இந்த மாதிரி நமக்கு பிட்டு பிட்டாக இருக்க துணியை பூரா மொத்தமாக நம்ம சேர்த்துட்டு சேர்த்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இப்போ பாருங்கள், அந்த கீழே அந்த தையல் தைச்சதை பூரா நம்ம கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி அந்த பிசுறெல்லாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து அந்த பிசுறு வந்து மேல் பக்கம் தெரிகிற மாதிரி இப்படி மடக்கியும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அரை இன்ச்சை அப்படி உள்ளே மடக்கி நம்ம அந்த நெக் பீஸை வந்து அப்படி உள்ளே மடக்கி ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டுக்கிட்டே வரணும். துணியை வந்து ரொம்ப இழுத்து தைக்காதீங்க, அப்போ கழுத்தோட ஷேப் வந்து மாறிடும். இப்போ வந்து அந்த நம்ம ஷோல்ட்ரு வந்து தைச்சோம் இல்லைங்க, அது வந்து அந்த பிசுறு வந்து அதாவது வந்து அந்த துணி வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க துணி வந்து பேக் சைடு பார்த்த மாதிரி வைங்க. ஃப்ரண்ட் பக்கம் பார்த்த மாதிரி வைக்காமல் பேக் சைடு பார்த்த மாதிரி வைக்கணும். இப்போ பாருங்கள், கடைசியாக டபுள் தையல் போட்டுட்டு நம்ம முன்னாடி மொதல் ஸ்டார்டிங்கில் எங்கே தைச்சோமோ அங்கே அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ அந்த துணியை எடுத்து விட்டு அப்படியே லைட்டாக ஒரு மடக்கு மடக்குங்க. மடக்கி இப்போ நான் மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம தைச்சிக்கிட்டே வரணும். அதாவது ப்ளவுஸ் துணியில் வந்து நம்ம தையல் விழுகக்கூடாது. நம்ம இப்போ வச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம மடக்கி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த துணியில் தான் வந்து அந்த தையல் விழுகணும். கரெக்டாக லாஸ்ட் வரையுமே ஒன்று போல், அதாவது ஒரே அளவுகளில் வர மாதிரி அடிச்சுக்கிட்டே வரலாம். அடிச்சுட்டே வந்துட்டு நம்ம உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் இருக்கிறத பூரா நம்ம அழகாக அந்த கழுத்தை ஒட்டி நம்ம கட் பண்ணணும். இந்த இது கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நம்மளுக்கு ஜாக்கெட் துணி இருக்குது. அந்த ப்ளவுஸ் துணியில் வந்து நம்ம வந்து கட் பண்ணிடாமல் கட் பண்ணணும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கட் பண்ணுங்கள். இப்போ அந்த கழுத்தை மடித்து வச்சு அந்த கீழே, அதாவது அந்த மடிக்கிறது வந்து கீழே கீழால் ஒரு தையல் போட்டே வாங்க. நம்ம சாதா ப்ளவுஸ்க்கு வந்து ரெண்டு தையல் போடுவோம். அது மாதிரி மொதல் ஒரு தையலை இந்த ஓரத்தில் வந்து நம்ம போட்டுக்கிட்டே வந்துடலாம். அப்படியே ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டே வந்துடணும். இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் எல்லா தையல் தம் சம்மந்தப்பட்ட டிப்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.
நம்ம அப்படியே திருப்பி தையல் எடுக்காமல் அந்த எட்ஜில், அந்த ஓரத்தில், கழுத்தோட அந்த கார்னர் பகுதியில் ஒரு தையல் போட்டுகிட்டே வந்துடணும். இப்போ வந்து பாருங்கள், கழுத்து வந்து நம்மளுக்கு அந்த ரெண்டு தையல் கரெக்டாக வந்துருச்சு. நம்ம ஒன்று போல் அடிக்கணும், அப்போ தான் கழுத்தை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தையல் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி அடிச்சிருந்தீங்க அப்படின்னா கழுத்தோட அந்த இது சரியாக இருக்காது. அதனால் வந்து நம்ம தையல் போடுறப்பயே வந்து கரெக்டாக போட்டு பழகிக்கங்க. நம்ம ஆரம்பத்தில் பழகுற போதே நம்ம கரெக்டாக போட்டு பழகிக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு அஞ்சு பக்கம் அந்த கைப்பட்டியில் அந்த வீஸ் மாதிரி அடிக்கணும். நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நிறையா பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை வச்சுட்டு நம்ம என்ன வேலை செய்கிறது அப்படின்னு தெரியாமல் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த தையல் வேலையை பழகிக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், அஞ்சு பக்கம் நம்ம அழகாக வி அடித்தாச்சு. நான் ஒரு சைடு வந்து கையை வந்து ஃபோல்ட் பண்ணி தைச்சி வச்சுட்டேன். இப்போ இன்னொரு சைடு நம்ம எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த ரைட் சைடு மேலே இருக்குது, அதாவது நல்ல பக்கம் வந்து அந்த ஷோல்டரை மேலே வச்சுருக்கேன். உள்ளே வந்து ராங் சைடு, அதாவது கையும் ராங் சைடு, ஷோல்டரும் ராங் சைடு உள்ளே இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடும் ரைட் சைடும் பார்க்குற மாதிரி வச்சு நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு, ஒரு கால் இன்ச் கம்மியாக கொஞ்சம் துணி விட்டுருந்தோம் இல்லைங்க, மொதல் அதை அடிச்சிடலாம். அதே இதை திருப்பி இந்த மாதிரி அந்த கால் இன்ச் வர மாதிரி, கால் இன்ச்சு கம்மியாக தான் இருக்கும், அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே வந்துடுங்க. அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அப்படியே வளைச்சிட்டே கையை கொஞ்சம் இழுக்காமல் கொண்டு வாங்க. இந்த சாதா ப்ளவுஸில் ஃபோல்டிங் பண்ணி நம்ம கையை தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா லைட்டாக சுருக்கல் வர மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம அடிக்கணும். இப்போ பாருங்கள், இது ரைட் சைடு, இது ராங் சைடு. அப்போ நம்ம ரைட் சைடு பக்கம் மொதல் தைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், அந்த பிசுறு வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுருப்போம் இல்லைங்க, அதை வந்து நம்ம அப்படியே அடிச்சுக்கிட்டே வந்துடலாம். கை அடிக்கும்போது ரொம்ப பொறுமையாக அடிங்க, சுருக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம பொறுமையாக கொஞ்சம் அப்படியே நீவி விட்டுட்டே வந்து தைச்சிக்கிட்டே வாங்க. தையலில் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பொறுமை வந்து அவசியம். இந்த மாதிரி லாஸ்ட் வரையுமே துணியை அழகாக எடுத்து விட்டு அந்த சுருக்கல் இல்லாமல் எடுத்துகிட்டே வந்து கரெக்டாக அந்த அரேஞ்ச் வந்து தையல் கொண்டுகிட்டே வந்துடுங்க லாஸ்ட் வரையும். நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து அழகாக நம்ம கையை படக்குன்னு நம்ம திருப்பிட முடியும் பிசுறு இல்லாமல். ஆனால் அந்த சாதா ப்ளவுஸில் தைக்கும்போது கொஞ்சம் கவனமாகவே பார்த்து தைங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பிசுறே இல்லாமல் கையையும் தைச்சி முடிச்சாச்சு.
இப்போ வந்து நீங்கள் முப்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸோட இந்த அளவில் வந்து நம்ம நாலாக சரி பாதியாக பிரிச்சுக்கோங்க. பிரித்து கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு ஒன்று போல் இருக்குது. இது ரைட் சைடு, நம்மளுக்கு ரைட் சைடும் ரைட் சைடும் தெரிகிற மாதிரி சைடில் வந்து தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சைடை வந்து ஃபோல்டு பண்ணி அடிக்க போகிறோம். இப்படி தைச்சி முடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே திருப்பி நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு நம்ம தைச்சி விட்டோம் அப்படின்னா அழகாக வந்து தைச்சி முடிச்சிடலாம். கை எந்த அளவு, ஆம்கோல் எந்த அளவுக்குலாம் நம்ம குறித்து வச்சுட்டு அப்படியே நம்ம தையலை வந்து நேராக அடித்து முடிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், அந்த தையலும் நம்மளுக்கு ஒன்று போல் இருக்குது. நம்ம பாருங்கள், கையையும் அழகாக வந்து பிசிறு தெரியாமல் இணைச்சாச்சு. இப்போ அதே மாதிரியே வந்து நம்ம அந்த சைடும் தைக்கணும். இந்த சைடும் நம்ம தைச்சிட்டு பார்க்குறோம். பாருங்கள், எல்லா சைடுமே நம்மளுக்கு பிசுறே இருக்காது. தையலும் பார்த்திங்கன்னா ஒன்று போல் நம்மளுக்கு அந்த ஆம்கோல் கிட்ட வர தையலும் நேராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸில் வந்து நம்ம எல்லா தையலுமே ஃபோல்டிங் பண்ணி தைச்சாச்சு. சாதா ப்ளவுஸ்லேயும் கண்டிப்பாக இது மாதிரி தைக்க முடியுங்க. நீங்களும் இது மாதிரி தைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you for வாட்சிங்.